என் காதோடு நீ பேசு. அழகான அவள் இடுப்பை மெல்லத் தொட்டு சுற்றி வந்து அவள் மேனியை மறைப்பது போல் இறுக்கி அணைத்து அழகாக்கும் 8 முழம் பட்டு புடவையே. நான் எவ்வளவோ போராடியும் கிடைக்காத ஒரு சுகத்தை நீ எளிதாக அடைந்து விட்டாயே. தவமாய் தவமிருந்தும் நான் தள்ளியே நிற்கிறேன். நீ மட்டும் அவளை அரவணைத்து அழகு காட்டி அவளிடம் உறவாடுவது போல் பாவ்லா செய்து உடலோடு ஒட்டிக்கொண்டாயே. அந்த அழகியை மயக்கியும் விட்டாயே. எப்படி அது சாத்தியமானது? நிச்சயம் உனக்கு மட்டுமே தெரிந்த அந்த ரகசியத்தை எனக்கு மட்டும் காதோடு வாய் வைத்து சொல்லிவிடு பட்டு அழகியே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.